கட்டுப்படுத்தாத சர்க்கரை வியாதினால நம்ம கண்களில் வர்ற டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்ற கண்டிஷன்ல இன்னொரு விஷயம் Glaucoma. இது கண்களில் உள்ள ப்ரெஷர் அதிகமாகிறதுனால கண்கள் உள்ள இருக்கிற கூழ்மம் வந்து கசிய ஆரம்பிக்கிறது. இந்த கூழ்மங்கள் நம்மளோட ரெட்டினாவை பாதிக்குது. குறிப்பா ரெட்டினாக்கு போற நரம்புகளை அழுத்தி சரியான ரத்த ஓட்டம் இல்லாம பாத்துக்கிறதுனால நமக்கு ரெட்டினால பிரச்சனை வருது. இது மாதிரி தொடர்ந்து கண்களுக்குள்ள இருக்கிற ப்ரெஷர்னால ரெட்டினாவும் ஆப்டிக்கல் நர்வ் அப்படின்னு சொல்லப்படுற நரம்பும் பாதிப்படைஞ்சு படிப்படியா நம்ம கண் பார்வையே குறைஞ்சி மொத்தமா போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. கண்கள்ல வர்ற இன்னொரு பிரச்சனை Cataract. இதுவும் சர்க்கரை வியாதி காலங்களுக்கு அடிக்கடி வர்றது தான். யூஸ்வலாக இந்த மாதிரி Cataract இருக்கிறவங்களுக்கு அறுவை சிகிச்சை செஞ்சு அந்த லென்ஸை மாற்றுவாங்க, இல்லை வேற சில சிகிச்சை செஞ்சு சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, சரியாயிடும். ஆனால் அதுவே சர்க்கரை வியாதி காலங்களுக்கு Cataract வந்ததுன்னா இந்த மாதிரி அறுவை சிகிச்சை செஞ்சு லென்ஸை மாற்றினா கூட ரொம்ப சீக்கிரம் டயபெட்டிக் ரெட்டினோபதியில் அவங்களுக்கு வர்ற மற்ற பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த Glaucoma, Cataract இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கலாம்? யூஸ்வலாக நம்ம வந்து கண் பார்வையை செக் பண்ணுறதுக்கு அந்த சார்ட்டை படிப்போம் இல்லையா, அந்த படிக்கிறது ஒரு முறை தான் இதை தெரிஞ்சுக்கிறது. டோனோமெட்ரி அப்படின்ற ஒரு டெஸ்ட் மூலியமா கண்ணில் உள்ள ப்ரெஷரை கண்டுபிடிக்கிறது. பியூப்பிள் டைலேஷன் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்கு. கண்களில் சில சொட்டு மருந்துகளை விட்டுட்டு கண்களில் உள்ள அந்த பாப்பா அப்படின்றத கொஞ்சம் பெருசாக்கிட்டு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மூலியமா விழித்திரையோட பார்வை அறியும் திறனையும் நரம்பு பாதிப்பையும் கண்டுபிடிக்கலாம். இந்த டெஸ்ட் மூலியமா இரத்த நாளங்கள்ல ஏற்படுற மாற்றங்களையும், இரத்த கசிவு, கண்களுக்குள்ள ஏற்படுற கொழுப்பு படிவு, மேக்யூலால ஏற்படுற வீக்கம், லென்ஸ்ல ஏற்படுற பாதிப்பு, கண்களுடைய உட்புற திசுக்கள்ல ஏற்படுற பாதிப்பு, இது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கலாம். இன்னொரு டெஸ்ட் இருக்கு, ஆப்டிக்கல் கோஹரன்ஸ் டோமோகிராஃபி அப்படின்றது. இது அல்ட்ராசவுண்ட் மாதிரி ஒலி அலைகளை பயன்படுத்தி கண்களோட உட்புற படம் எடுத்து அதன் மூலியமா கண்கள்ல இருக்கிற பிரச்சனையை கண்டுபிடிக்கிறது. குறிப்பா சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்னு இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, இல்லை சந்தேகப்படுறாங்க அப்படின்னா கூட ஃப்ளோரோசின் ஆஞ்சியோகிராம் அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட்டை பண்ணிட்டு தான் டயபெட்டிக் ரெட்டினோபதியை கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃப்ளோரசன்ட் டைப்பான ஒரு திரவத்தை நம்ம நரம்புகளில் செலுத்தி அந்த திரவம் நம்ம கண் நரம்புக்குள்ள போகும்போது அதை படம் எடுத்து அதன் மூலியமா பாதிப்பை கண்டுபிடிப்பாங்க. இந்த மாதிரி டயபெட்டிக் ரெட்டினோபதிக்கு ஐ டிராப்ஸு, ஐ இன்ஜெக்ஷன், இல்லை அறுவை சிகிச்சை, இது மாதிரி பல முறைகள் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கண்களில் இவ்வளோ சிக்கல் ஏற்படுது, அதை கண்டுபிடிக்கிறதுக்கே இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது, ட்ரீட்மெண்ட்டுக்கு இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இவ்வளவுக்கும் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சர்க்கரை வியாதி, அதை நம்ம சரியான கட்டுக்குள்ளே வைக்காமல் இருக்கிறது. ஸோ சர்க்கரை வியாதியை ஒரு வியாதி இல்லை அப்படின்னு நம்பிட்டு இருக்காம, சர்க்கரை வியாதின்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம கட்டுக்குள்ளே வைக்கணும். அதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு வழி பேலியோ டயட்.